Hi friends, welcome to top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து ஜிகேல டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா மூணாவது டெஸ்ட்டு. ஸோ இதுவரை ரெண்டு டெஸ்ட் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நீங்கள் என்ன பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். டெய்லி ஆஃப்டர்நூன் 2 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஜிகே கொஸ்டின் வந்து நம்ம கொடுக்குறோம் டெஸ்ட்டுக்கு. அதே மாதிரி ஈவினிங் 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் கொஸ்டின் வந்து கொடுக்குறோம். சரிங்களா? ரெண்டுமே 30 30 கொஸ்டின் தான் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ரெண்டு டெஸ்ட் கொஸ்டின்ஸுமே group-4 exam வரையுமே வந்து கண்டினியூ ஆகும். சரிங்களா? ஸோ ஜிகேவை பொறுத்தளவுக்கு இப்போ ஜிகேன்றது சயின்ஸு சோசியல் வரும். ஸோ இப்போ சோசியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா political science, geography, history, economics இதெல்லாம் சேர்ந்து 15 கொஸ்டின்ஸ் வந்து இந்த டெஸ்ட்டில் வந்து இருக்கும். அதே மாதிரி சயின்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் சேர்ந்து 15 கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. சரிங்களா? டோட்டலாக வந்து 30 கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் எழுதுறீங்க. ஸோ டெய்லி எழுதுகிற கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பாக 30க்கு 30 கொஸ்டின்ஸ் வந்து கரெக்ட் ஆன்சர் பண்ணுற மாதிரி வந்து எழுதுங்க. உங்கள் மார்க் என்ன அப்படின்றத கமெண்டில் வந்து சொல்லுங்கள். 30க்கு 30 எடுக்கிற மாதிரி நீங்கள் மறுபடியும் அகைன் நீங்கள் எழுதி பார்த்தா மட்டும்தான் வந்து இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் தரவு பண்ண மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ மார்க் கம்மியாகிறவங்க திருப்பி ஒருக்க டெஸ்ட் எழுதி பாருங்கள். சரிங்களா? கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், தனது பெயரில் நாணயங்களை வெளியிட்ட சேர அரசர் யார்? தனது பெயரில் நாணயங்களை வெளியிட்ட சேர அரசர் யார்? ஆன்சர் சேரல் இரும்பொறை. ரெண்டாவது கொஸ்டின், டெல்லியில் குவத் உல் இஸ்லாம் மஸ்ஜித் என்னும் மசூதியை கட்டியவர் யார்? டெல்லியில் குவத் உல் இஸ்லாம் மஸ்ஜித் என்னும் மசூதியை கட்டியவர் யார்? Answer D Qutbuddin Aibak. மூணாவது கொஸ்டின், இராணுவ அதிகாரிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய ஊதியத்திற்கு பதிலாக கொடுக்கப்பட்ட நிலம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? இராணுவ அதிகாரிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய ஊதியத்திற்கு பதிலாக கொடுக்கப்பட்ட நிலம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆன்சர் இக்தா. நாலாவது கொஸ்டின், தாவர உலகின் சிண்ட்ரெல்லா என அழைக்கப்படும் தாவரம் எது? தாவர உலகின் சிண்ட்ரெல்லா என அழைக்கப்படும் தாவரம் எது? ஆன்சர் பி ஆகாய தாமரை. அஞ்சாவது கொஸ்டின், மாறா அழுத்தத்தில் வாயுவின் பருமன் அவ்வாயுவின் வெப்பநிலைக்கு நேர்த்தகவில் அமையும். இவ்விதி என்ன? மாறா அழுத்தத்தில் வாயுவினுடைய பருமனானது அந்த வாயுவின் வெப்பநிலைக்கு நேர்த்தகவில் அமையும். இவ்விதி என்ன? ஆன்சர் சார்லஸ் விதி. ஆறாவது கொஸ்டின், 1 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வேறுபாடு என்பது எதற்கு சமம்? 1 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வேறுபாடு என்பது எதற்கு சமம்? ஆன்சர் 1 கெல்வினுக்கு.
ஏழாவது கொஸ்டின், மூன்றாம் ராஜேந்திர சோழனை தோற்கடித்து பாண்டியர் ஆட்சியை இன்றைய தமிழகத்தில் நிறுவியவர் யார்? மூன்றாம் ராஜேந்திர சோழனை தோற்கடித்து பாண்டியர் ஆட்சியை இன்றைய தமிழகத்தில் நிறுவியவர் யார்? ஆன்சர் ஏ முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன். எட்டாவது கொஸ்டின், முகலாயர் வசம் இருந்த எந்த கோட்டையை சிவாஜி கைப்பற்றினார்? முகலாயர் வசம் இருந்த எந்த கோட்டையை சிவாஜி கைப்பற்றினார்? ஆன்சர் புரந்தர் கோட்டை. ஒன்பதாவது கொஸ்டின், கப்பல் கட்டும் தளம் மற்றும் செப்பனிடும் தளம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? கப்பல் கட்டும் தளம் மற்றும் செப்பனிடும் தளம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? ஆன்சர் லோத்தல் பகுதியில். பத்தாவது கொஸ்டின், இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் நாடாளுமன்ற நூலகத்தில் எந்த வாயுவில் பாதுகாக்கப்படுகிறது? இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் நாடாளுமன்ற நூலகத்தில் எந்த வாயுவில் வைத்து பாதுகாக்கப்படுகிறது? Answer helium. 11வது கொஸ்டின், அகஸ்டஸ் கடவுளுக்காக கோவில் ஒன்று கட்டப்பட்டிருந்த ரோமானியர்களின் குடியிருப்பு எங்கிருந்தது? அகஸ்டஸ் கடவுளுக்காக கோவில் ஒன்று கட்டப்பட்டிருந்த ரோமானியர்களின் குடியிருப்பு எங்கு உள்ளது? ஆன்சர் முசிறி. 12வது கொஸ்டின், மக்களாட்சியின் பிறப்பிடம் எது? மக்களாட்சியின் பிறப்பிடம் எது? ஆன்சர் கிரேக்கம். 13வது கொஸ்டின், விக்ரமாதித்யா என அழைக்கப்பட்டவர் யார்? விக்ரமாதித்யா என அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் இரண்டாம் சந்திரகுப்தர். 14. தமிழ்நாட்டில் பாதுகாக்கப்பட்ட உயிர்கோள காப்பக பகுதி எது? தமிழ்நாட்டில் பாதுகாக்கப்பட்ட உயிர்கோள காப்பக பகுதி எது? ஆன்சர் நீலகிரி. 15. இந்தியாவின் முதல் பெண் வன உயிரி புகைப்பட கலைஞர் என்று சர்வதேச அளவில் புகழ் பெற்றுள்ளவர் யார்? இந்தியாவின் முதல் பெண் வன உயிரி புகைப்பட கலைஞர் என்று சர்வதேச அளவில் புகழ் பெற்றுள்ளவர் யார்? Answer D Radhika Ramasamy. 16வது கொஸ்டின், எந்த மாநிலத்தில் உள்ள இந்திய காண்டாமிருகங்கள் பாதுகாப்பு திட்டம் இயற்றப்பட்டது? எந்த மாநிலத்தில் உள்ள இந்திய காண்டாமிருகங்கள் பாதுகாப்பு இடம் திட்டம் இயற்றப்பட்டது? ஆன்சர் அசாம். 17. இந்திய அரசு 2007ஆம் ஆண்டு எங்கு INCOVA INCOIS, அதாவது Indian National Centre for Ocean Information Service என்ற அமைப்பானது சுனாமி முன்னறிவிப்பு செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்டது. INCOIS இன்கோசிஸ் என்ற அமைப்பை சுனாமி குடி முன்னறிவிப்பு செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்டது 2007ஆம் ஆண்டு இந்திய அரசு. எங்கன்னா ஹைதராபாத்தில். 18. நாலந்தா பல்கலைக்கழகம் யாரால் அழித்து தரைமட்டமாக்கப்பட்டது? நாலந்தா பல்கலைக்கழகம் யாரால் அழித்து தரைமட்டமாக்கப்பட்டது? ஆன்சர் பக்தியார் கில்ஜி. 19வது கொஸ்டின், குப்தர்களின் பொற்காசுகள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? குப்தர்களின் பொற்காசுகள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? ஆன்சர் தினாரா. 20வது கொஸ்டின், கூற்று இதில் எது சரின்னு கண்டுபிடிக்கணும். முதல் கூற்று, மருத நில கடவுள் இந்திரன். ரெண்டாவது கூற்று, வசந்த காலத்தின் முழு நிலவு நாள் இந்திர விழா. இதுக்குரிய ஆன்சர் வந்து ரெண்டுமே சரி. 21. ஆளுநர் மாளிகையில் உள்ள தர்பார் அரங்கம் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? ஆளுநர் மாளிகையில் உள்ள தர்பார் அரங்கம் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் பாரதியார் மண்டபம். 22. தமிழ்நாட்டின் முதல் பெண் கிராண்ட் மாஸ்டராக உருவெடுத்துள்ளவர் யார்? தமிழ்நாட்டின் முதல் பெண் கிராண்ட் மாஸ்டராக உருவெடுத்துள்ளவர் யார்? ஆன்சர் வைஷாலி. 23. 13வது ஒருநாள் போட்டி உலகக்கோப்பை தொடரின் உலகளாவிய தூதராக நியமனம் செய்யப்பட்டவர் யார்? 13வது ஒருநாள் போட்டி உலகக்கோப்பை தொடரின் உலகளாவிய தூதராக நியமனம் செய்யப்பட்டவர் யார்? ஆன்சர் சச்சின் டெண்டுல்கர். 24. ஒரு முனை கசை இலைக்கு உதாரணம் எது? ஒரு முனை கசை இலைக்கு உதாரணம் எது? ஆன்சர் சி சூடோமோனஸ் ஃப்ளூரோசன்ஸ். 25. பூஞ்சைகளின் இலைகளின் தொகுப்பு எவ்வாறு அழைக்கப்படுது? பூஞ்சைகளின் இலைகளின் தொகுப்பு எவ்வாறு அழைக்கப்படுது? ஆன்சர் ஹைஃபா. 26. சாதாரண சளிக்கு காரணமான வைரஸ் எது? சாதாரண சளிக்கு காரணமான வைரஸ் எது? Answer rhino virus. 27. கணிகை மகள் என சோழ மன்னன் யாரை அழைத்தான்? கணிகை மகள் என சோழ மன்னன் யாரை அழைத்தான்? ஆன்சர் மணிமேகலையை. 28. செஞ்சோற்று கடனுக்காக உயிர்விட துணிந்தவன் யார்? செஞ்சோற்று கடனுக்காக உயிர்விட துணிந்தவன் யார்? ஆன்சர் கும்பகர்ணன். 29. வெர்னியர் அளவுகோலின் மீச்சிற்றளவு என்ன?
வெர்னியர் அளவுகோலின் மீச்சிற்றளவு 0.01 சென்டிமீட்டர். 30வது கொஸ்டின், அவரை விதை அமைப்பு கொண்ட அடர் சிவப்பு நிறம் கொண்ட மனித உறுப்பு எது? அவரை விதை அமைப்பு கொண்ட அடர் சிவப்பு நிறம் கொண்ட மனித உறுப்பு எது? மனித உடம்பின் உறுப்பு எது? ஆன்சர் சிறுநீரகம். இந்த வீடியோவில் ஜிகேல இருக்க டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் 30 வந்து பார்த்தோம். So daily GK and Tamil வந்து நம்ம டெஸ்ட்டு கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஜிகேக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும், தமிழுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். ஸோ அந்த அளவில் தான் வந்து நம்ம டெஸ்ட்டு கொஸ்டின்ஸ் டைமிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டெய்லி 2 டெஸ்ட்டு வந்து தொடர்ந்து வந்து எழுதுங்க. இந்த 2 டெஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா group-4 exam வரையுமே வந்து கண்டினியூ ஆகும். சைட் பை சைடு வந்து நம்ம சேனலில் லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வீடியோஸும் ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்கு வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? உங்கள் மார்க் வந்து கமெண்டில் வந்து சென்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.